Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டை உலுக்கிய ஏர் இந்தியா விமான விபத்து, வெளியான உண்மையான காரணம். மீண்டும் தாக்க முடியும், மத்திய கிழக்கில் அமெரிக்க தளங்களுக்கு மிரட்டல் விடுத்த ஈரான். ஈரானின் ஏவுகணை கத்தாரில் உள்ள விமானப்படை தளத்தை தாக்கியது, ஒப்புக்கொண்ட அமெரிக்கா. மியன்மாரில் துணிகரம், புத்த மடாலயத்தில் நடந்த வான்வழி தாக்குதலில் இருபத்தி மூன்று பேர் பலி. சீனாவுக்கு ரஷ்ய எரிவாயு விநியோகம் தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் தீவிரம். குண்டு வெடித்து பயங்கரவாத அமைப்பின் தளபதி பலி. ஆகஸ்ட் முதலாம் திகதி முதல் கனடா பொருட்களுக்கு முப்பத்தி ஐந்து சதவீதம் வரி விதிப்பு, ட்ரம்ப் அறிவிப்பு. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இருநூறு அகதிகள் கைது. நாங்களும் ஐம்பது சதவீதம் வரி விதிப்போம், அமெரிக்காவுக்கு பிரேசில் பதிலடி. இனி விரிவான செய்திகள். ரஷ்யாவின் கேஸ்போரம் மற்றும் சீனாவின் எரிசக்தி நிறுவனமான சிஎன்பிசி ஆகியவற்றின் தலைவர்கள் சீனாவுக்கு எதிர்காலத்தில் ரஷ்ய எரிவாயு விநியோகம் குறித்து விவாதித்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. உலகின் மிகப்பெரிய எரிசக்தி நுகர்வோருடன் வலுவான உறவுகளை முடிவு செய்ய ரஷ்யா திட்டமிட்டிருக்கின்றது. உலகின் மிகப்பெரிய எரிவாயு இருப்புகளை வைத்திருக்கும் ரஷ்யா பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உக்ரைனில் மோதல் தொடங்கியதிலிருந்து ஐரோப்பாவிலிருந்து இந்தியா மற்றும் சீனாவுக்கு எண்ணெய் விநியோகத்தை திருப்பிவிட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து குழாய் இயற்கை எரிவாயுவை ரஷ்யா முன்னெடுப்பது மெதுவாக உள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இறுதியில் ரஷ்யா பவர் ஆஃப் சைபீரியா குழாய் வழியாக சீனாவுக்கு எரிவாயு ஏற்றுமதியை தொடங்கியது. மேலும் இந்த ஆண்டு எரிவாயு ஏற்றுமதி திறன் முப்பத்தி எட்டு பில்லியன் கனமீட்டரை எட்டவும் திட்டமிட்டிருக்கின்றது. அது மாத்திரமன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ரஷ்யாவின் பசிபிக் தீவான சகலினிலிருந்து பத்து மில்லியன் கனமீட்டர் எரிவாயுவை ஏற்றுமதி செய்வதற்கும் ரஷ்யாவும் சீனாவும் ஒப்புக்கொண்டிருக்கின்றன. இருப்பினும் மங்கோலியா வழியாக சீனாவுக்கு ஆண்டுக்கு ஐம்பது மில்லியன் கனமீட்டர் எரிவாயுவை அனுப்பவும் பவர் ஆஃப் சைபீரியா இரண்டு குழாய் திட்டம் குறித்த பல வருட பேச்சுவார்த்தைகள் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. எரிவாயு விலை போன்ற பிரச்சினைகள் குறித்து இரு தரப்பினரும் உடன்படவில்லை என்றே கூறப்படுகின்றது. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானை வென்றதன் ஆண்டு நிறைவை குறிக்கும் கொண்டாட்டங்களில் பங்கேற்க ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் செப்டம்பர் தொடக்கத்தில் சீனாவுக்கு பயணம் செய்ய இருக்கின்றார். மே மாதம் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மாஸ்கோவுக்கு விஜயம் செய்ததைத் தொடர்ந்து இந்த பயணம் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பிரேசிலுக்கு அதிகபட்சமாக ஐம்பது சதவீதம் வரி விதித்து அதிரடி காட்டியிருக்கின்றார். இது வர்த்தக போரை மேலும் அதிகரித்திருக்கின்றது. இதற்கு நாங்களும் ஐம்பது சதவீதம் வரி விதிப்போம் என்று பிரேசில் பதிலடி கொடுத்திருக்கின்றது. இது தொடர்பாக அந்த நாட்டு அதிபர் லூயிஸ் இன்சியோ லூலா டா சில்வா கூறுகையில், முதலில் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி செய்வோம். பேச்சுவார்த்தை இல்லை என்றால் பரஸ்பர சட்டம் நடைமுறைக்கு வரும். அவர்கள் எங்களிடம் ஐம்பது சதவீதம் வசூலிக்கப் போகிறார்கள் என்றால் நாங்கள் அமெரிக்காவிடம் ஐம்பது சதவீதம் வரி வசூலிப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீண்டும் தாக்கப்படலாம் என ஈரானின் உயர் தலைவர் புதிதாக மிரட்டல் விடுத்துள்ளார். அப்படியான ஒரு முடிவுக்கு ஈரான் எட்டுமென்றால் தாக்குதல் உறுதி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அல் உதைத் விமானப்படை தளத்தை தாக்கியது ஒரு சிறிய சம்பவம் அல்ல, ஆனால் மீண்டும் மீண்டும் நிகழக்கூடிய ஒரு பெரிய சம்பவம் அது என ஈரானின் உயர் தலைவர் அலி காமேனி குறிப்பிட்டுள்ளார். ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக மத்திய கிழக்கில் உள்ள மிகப்பெரிய அமெரிக்க தளத்தின் மீது கடந்த மாதம் நடத்தப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை பற்றி கமேனி குறிப்பிட்டுள்ளார். பிராந்தியத்தில் உள்ள முக்கியமான அமெரிக்க தளங்களை எங்களால் தாக்க முடியும் என்று கமேனி இதன்போது குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விவகாரம் தொடர்பில் வெள்ளிக்கிழமை பென்டகன் தெரிவிக்கையில் ஈரானின் ஏவுகணைகளில் ஒன்று தளத்தை தாக்கியது உண்மை என குறிப்பிட்டுள்ளது. அது மட்டுமன்றி சேதங்கள் குறித்தும் படங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஈரானிய தாக்குதலுக்கு பிறகு கூட்டுப்படை தலைவர்களின் தலைவர் ஜெனரல் டான் கெயின் பல அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்புகள் வழியாக ஏதோ ஒன்று ஊடுருவியிருப்பதை அமெரிக்கா அறிந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தாக்குதலை முறியடிக்க உழைத்த அமெரிக்க துருப்புக்களை அவர் பாராட்டவும் செய்திருக்கின்றார். பாகிஸ்தானில் தெஹ்ரீக் பாகிஸ்தான் என்ற பயங்கரவாத அமைப்பு செயல்பட்டு வருகிறது. ஆப்கானிஸ்தான் எல்லை மாகாணமான கைபர் பக்துன்க்வாவில் இந்த பயங்கரவாத அமைப்பு ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இந்த நிலையில் அந்த நாட்டின் கைபர் மாவட்டம் திரக் பகுதியில் பயங்கரவாத முகாம் செயல்பட்டு வருகிறது. இந்த முகாமில் தெஹ்ரீக் பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பின் முக்கிய தளபதி யாசிம் என்கிற அப்துல்லா வெடிகுண்டு தயாரித்திருக்கின்றார். அந்த வெடிகுண்டை ட்ரோனில் வைத்து பறக்க விட்டிருக்கின்றார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக யாசிம் நின்று கொண்டிருந்த பகுதியில் வெடிகுண்டு விழுந்திருக்கின்றது. இதனால் வெடிகுண்டு வெடித்து இந்த குண்டு வெடிப்பில் பயங்கரவாதி யாசிம் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் மேலும் இரண்டு பயங்கரவாதிகள் படுகாயமடைந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பரஸ்பர வரி விதிப்பு என்ற பெயரில் உலக நாடுகளை அச்சுறுத்தி வருகிறார். இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு அதிக வரி விதித்திருக்கின்றார். இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. அனைத்து நாடுகளின் மீதான பரஸ்பர வரி விதிப்புகளை கெடுவை ஆகஸ்ட் முதலாம் தேதி வரை நீடிப்பதாக அறிவித்திருக்கின்றார். ஒவ்வொரு நாடுகளுக்கும் விதிக்கப்பட்ட புதிய வரி விதிப்பு தொடர்பான கடிதத்தை ட்ரம்ப் வெளியிட்டு வருகிறார். இதுவரை இருபத்தி இரண்டு நாடுகள் மீதான வரி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. வங்காளதேசம், மலேசியா, ஜப்பான் உள்ளிட்ட பதினான்கு நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிக்கப்படுவதாக ட்ரம்ப் கையெழுத்திட்ட கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. இதன் தொடர்ச்சியாக கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் முப்பத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் சமூக வலைதள பக்கத்தில் கனடா பிரதமர் மார்க் கார்னிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது, அமெரிக்காவுக்கு எதிராக நிதி ரீதியாக பழிவாங்கினாலும் அமெரிக்கா கனடாவுடன் தொடர்ந்து பணியாற்ற ஒப்புக்கொண்டுள்ளது.
கனடாவுடனான வர்த்தக உறவை அமெரிக்கா தொடரும் என்றும் கனடா முக்கிய பிரச்சினைகளுக்கு ஒத்துழைக்க தவறியதால் முப்பத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படுகிறது. அமெரிக்காவுக்குள் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதை தடுப்பதில் கனடா தோல்வியடைந்துவிட்டது. இந்த புதிய வரி விதிப்புகளை கனடா ஏற்றுக்கொள்ளாமல் வரி அதிகரிப்பு நடவடிக்கை எடுத்தால் கடுமையான விளைவுகளை சந்திக்கும். இவ்வாறு அந்த கடிதத்தில் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த வரி விதிப்பு ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி முதல் அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா விதித்துள்ள இந்த வரி விதிப்புக்கு கனடா என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எகிரியிருக்கின்றது. ஈரானில் உள்ள அணு ஆராய்ச்சி மையங்களை குறிவைத்து கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஈரான் இடையே போர் வெடித்தது. பன்னிரண்டு நாட்கள் நீடித்த இந்த போரின் போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் அணு ஆராய்ச்சி மையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. அமெரிக்க குண்டுவீச்சு விமானம் மூலம் ஈரான் அணு ஆராய்ச்சி மையங்கள் மீது குண்டுகள் வீசப்பட்டன. இதற்கு பதிலடியாக கத்தாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளம் மீது கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறது. கத்தாரில் உள்ள அல் உதெய்த் விமானப்படை தளத்தில் அமெரிக்க படைகள் நிலைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் அந்த விமானப்படை தளத்தை குறிவைத்து ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த ஏவுகணைகள் வான் பாதுகாப்பு அமைப்பால் தகர்க்கப்பட்டதாக அமெரிக்கா தரப்பில் பொய் கூறப்பட்டது. இந்த நிலையில் ஈரானின் ஏவுகணைகள் கத்தாரில் உள்ள விமானப்படை தளத்தை தாக்கியதாக தற்பொழுதுதான் அமெரிக்கா ஒப்புக்கொண்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் விமானப்படை தளம் பாதிக்கப்பட்டதாகவும் ஆனால் உயிரிழப்பு சம்பவங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் இன்று தெரிவித்திருக்கின்றார். இந்த தாக்குதல் சம்பவத்தை நடத்திய பிறகு ஈரான் இந்த தகவலை வெளியிட்டுவிட்டது. அமெரிக்க விமானப்படை தளம் மீது தாக்குதல் நடத்தி பாதிப்புகள் ஏற்பட்டதாகவும் ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மியன்மாரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியதிலிருந்து உள்நாட்டு போர் தீவிரமடைந்து வருகிறது. நாட்டின் பல பகுதிகளில் இராணுவத்துக்கு எதிராக பல்வேறு பிரிவினர் ஆயுதமேந்தி போராடி வருகின்றனர். இந்த குழுக்களை இராணுவம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி வருகிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மியன்மாரின் மத்திய பகுதியில் சகாயிங் பிராந்தியத்துக்கு உட்பட்ட லிண்டாலு கிராமத்தில் உள்ள புத்த மடாலயம் ஒன்றில் நேற்று திடீரென இராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இதில் அங்கே தங்கியிருந்த பெண்கள், குழந்தைகள் என இருபத்தி மூன்று பேர் பரிதாபமாக பலியாகி இருக்கின்றனர். முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் பத்து பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அந்த பிராந்தியத்தில் போராடி வரும் எதிர்ப்பு முன்னணிக்கு எதிராக இராணுவம் தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தி வருகிறது. இதனால் உயிர் பிழைப்பதற்காக ஏராளமான மக்கள் அந்த மடாலயத்தில் தஞ்சமடைந்திருந்தனர். புத்த மடாலயத்தில் தங்கியவர்கள் மீது இராணுவம் நடத்திய கொடூர தாக்குதல் மியன்மார் மட்டுமன்றி சர்வதேச அளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது.
இந்திய நகரம் அகமதாபாத்தில் இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர்களுடன் விபத்துக்குள்ளாகி நெருப்பு கோலமான ஏர் இந்திய விமான விபத்தின் உண்மையான காரணம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்திய விமான விபத்து தொடர்பான விசாரணையின் முதற்கட்ட அறிக்கையை விமான விபத்து புலனாய்வு பணியகம் வெளியிட்டிருக்கின்றது. ஜூன் பன்னிரெண்டாம் திகதி அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் கேட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட்ட ஏர் இந்திய விமானமான ஏஐ நூற்றி எழுபத்தி ஒன்று என்ற பயணிகள் விமானமானது புறப்பட்ட முப்பத்தி இரண்டு நொடிகளில் விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இதில் இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர்கள் உடல் கருகி பலியாகியிருந்தனர். விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள ஒரு கட்டடத்தில் அந்த விமானம் மோதியிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் மொத்தம் இருநூத்தி அறுபது பேர் கொல்லப்பட்டனர். இந்தியாவின் சமீபத்திய வரலாற்றில் மிக மோசமான விமான விபத்துகளில் ஒன்றாக இந்த சம்பவம் மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் விமான விபத்து புலனாய்வு பணியகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் இரண்டு என்ஜின்களும் நடுவானில் நின்று போனதாக உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. என்ஜின்களுக்கு செல்லும் எரிபொருள் துண்டிக்கப்பட்டது அதற்கான காரணம் என்பதும் உறுதியாகியிருக்கின்றது. இதில் விமானி ஒருவர் ஏன் எரிபொருள் துண்டிக்கப்பட்டது என்ற கேள்விக்கு நான் அல்ல என்பது இன்னொரு விமானியின் பதிலாக காணப்படுகின்றது. இதனை அடுத்து துரிதமாக செயல்பட்ட விமானிகள் ரேட் அமைப்பை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கின்றனர். முதல் என்ஜினை செயலுக்கு கொண்டு வர முயன்று லேசாக வெற்றி கண்ட போதும் இரண்டாவது என்ஜின் செயல்படவில்லை. வெறும் முப்பத்தி இரண்டு நொடிகள் மட்டுமே அந்த விமானம் அந்தரத்தில் பயணித்திருக்கின்றது. எரிபொருள் சோதனையில் கலப்படம் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இதனால் சதிவேலை இல்லை என்பதும் உறுதியாகியிருக்கின்றது. பறவைகள் குறுக்கிட்டதாகவோ காலநிலை சிக்கல் ஏற்பட்டதாகவோ ஆதாரம் இல்லை. விமானிகள் இருவரும் மருத்துவ ரீதியாக உடல் தகுதியானவர்கள். போதுமான ஓய்வுக்கு அடுத்தே பணிக்கு திரும்பியிருக்கின்றனர். அத்துடன் அந்த வகை விமானங்களை இயக்கும் அனுபவம் பெற்றவர்கள். சதிவேலை நடந்ததற்கான உடனடி ஆதாரங்கள் எதுவும் சிக்கவில்லை என்றாலும் எரிபொருள் திடீரென்று துண்டிக்கப்பட்டதன் காரணம் மர்மமாக இருப்பதாகவே கூறப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் பொறுப்பேற்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை அவர் மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் அகதிகளை சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பும் நடவடிக்கையை அவர் தீவிரப்படுத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் அந்த நாட்டின் கலிபோர்னியா மாகாணம் கமரிலா கால்பெண்டிரா பகுதிகளில் உள்ள பண்ணைகளில் சட்டவிரோத அகதிகள் தங்கியிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்திருக்கின்றது. தகவலின் அடிப்படையில் இரண்டு பகுதிகளிலும் போலீசார் சோதனை நடத்தியிருக்கின்றனர். சோதனையில் இரண்டு பண்ணைகளிலும் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இருநூறு பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கைது செய்யப்பட்டவர்கள் மெக்சிகோ போன்ற நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது.